ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ சாராயத்தை ஊத்து ஜன்னலத்தா சாத்து, சாராயத்தை ஊத்து ஜன்னலத்தா சாத்து.
என்னடா சிந்து பைரவி கமல் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
அது கமல் இல்லடா, சிவகுமார்டா.
ஏண்டா அது ஒரு குத்தமா?
எது இருந்தால் போதும், மது இருந்தால் போதும்.
என்னடா சிவாஜி மாதிரி பண்ணிட்டே இருக்கான், இவன் அலும்பு தாங்க முடியலடா.
வா என்னன்னு கேட்பான். டேய் ரண போதையில இருக்கான்டா,
ரேணிகுண்டா ரெட்டிடா.
ஜட்டி கூட போடலடா.
என்ன பங்காளி, என்ன உடம்பு விட முடியலையா? பீர் கூலிங் இல்லாமல் இருக்கு.
ரெண்டு ஃபுல்லு கூலிங்க சாப்பிட்டேன், இப்போ பீரு ஹாட்டாக சாப்பிட்டதான் கிக்கே ஏறும்.
ஏய், இப்படி சாப்பிட்டா உடம்புக்கு என்ன ஆகுறது?
யோ நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தா சீக்கிரமா காக்காய்க்கு சோறு வச்சிடலாம்.
என்னம்மா பி, நல்ல நாள் கெட்ட நாள் குடிச்சுக்கிட்டு இருந்தான், இப்போ தனக்கூலி மணி தனக்குடி ஆயிட்ட.
இப்படியே குடிச்சிட்டு இருந்தா உன் குடும்பத்தை யார் பார்த்துப்பா?
நானும் இந்த குடியை நிப்பாட்ட நிறைய தடவை முயற்சி பண்ணிட்டே இருக்கேன். என் பையன் பிரிவை நினச்சி தான் குடிச்சிட்டே இருக்கேன். ஆமாம், உங்கள் பையனுக்கு என்ன ஆச்சு? சரக்கு பத்தலன்னு வாங்க போயிருக்கான். என்னடா நீங்கள் வாங்க போறீங்களா?
இப்ப நீ தாண்டா வாங்க போற.
இப்ப நீ தானே வாங்க போற.